வெல்கம் டு பலாதர்ஸ் இப்போ நீங்கள் பார்க்குற கார் பார்த்தீங்கன்னா மகிந்திராவில் பொலிரோ அப்படிங்கிற காரை பற்றி தான் அப்புறம் வாங்கி வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ கார் பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் மாடல் வேணாம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் இதோட வேரியன்ட் வேணாம் எஸ்எல்எக்ஸ் எம் டூ டிஐ அப்படிங்கிற வேரியன்ட் தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சர்வீஸில் கடோட வண்டி இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்து தொண்ணூறுத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஷேரிங் பார் உண்டோ டயர் பண்ணுற மாறிங்க போர் டயர் நியூ நியூ டயர் தான் ரிமோட்டில் குந்துடும் ஜென்ட்ரலாக குந்துடும் சீட் கவர்லாம் பாட்டிங்கன்னா நியூ கார் தான் போட்டிருக்கு கார் பார்க்குற இடம் தான் தர்ஷன் கார் சீரோடு இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் அறுபத்தெட்டு எப் எண்பத்தி நாலு எழுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரோன்னு இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் காரோடய பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க ரேட் குறைக்க முடியும் இருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பார்ப்பீங்களா